அத நான் சார், இப்ப இவங்க இவ்ளோ பண்றதுக்கு இவங்களோட பசங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கன்னு ஏன் சார் யாருமே யோசிக்கல?
புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த பசங்களை தான் பார்க்குறீங்க. இந்த பசங்களுக்கு என்ன குறை இருக்குங்கிறீங்க? என்ன குறை இருக்குங்க? நான் குறை இருக்கிற பிள்ளைங்களை காட்ட கற்றுங்களா? ஆமாம், இந்த ஜெமினி பிரிட்ஜ் அந்த பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது, புரியுதுங்களா? காது கேட்காது.
ம்.
நாளை சமுதாயத்தில் அவன் எவன் பேசுறதையும் கேட்க முடியாது. அவனோட சர்வைவல் பற்றி யோசிக்கணும். கண்ணு தெரியாத குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
அவங்க நாளை சமுதாயத்தில் என்ன அடுத்த வாழ்க்கை என்னங்கிறது இருட்டு, எல்லாமே இருட்டு, டில் எண்டு வரைக்குமே இருட்டு. அந்த குழந்தைங்களை பற்றியெல்லாம் நம்ம பேசுறது இல்லையே. எவனாவது பேசுகிறான்னா இந்த குழந்தைங்களுக்கு என்ன குறை? கிடைச்சது கேட்டது கிடைக்கும்,
ம்.
கேட்டது கிடைக்கும். கிடைச்சதை கூட சாப்பிட முடியாத குழந்தைங்க அத்தனை பேர் இருப்பாங்க. சாப்பாடு போடுவாங்க, அதில் புழு கிடக்கும், அந்த புழு எடுத்து போட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? நம்ம பார்வைகள் வந்து மேல்தட்டு, நம்ம ஊடகங்கள் காட்டுறது எல்லாமே வந்து எது அப்படி அப்படி இருக்குதோ அதை மட்டுமே காட்டுவாங்க. கீழே இறங்கி காட்டுங்களேன்.